காஞ்சிபுரம் மாவட்டம் திருக்காலிமேடு பகுதியில் வெடிகுண்டு வீசி ரவுடி வசூல் ராஜா கொலை செய்யப்பட்டதால் அங்கு பரபரப்பான சூழல் நிலவுகிறது. இது குறித்தான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தன்ராஜ். வணக்கம் தன்ராஜ், போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் இந்த சம்பவம் குறித்து என்னென்ன தகவல்கள் வெளியாகி இருக்கிறது, முழு விவரங்கள்?
காஞ்சிபுரம் மாநகராட்சி பொய்யாக்குளம் பகுதியைச் சேர்ந்தவர் வந்து இந்த வசூல் ராஜா என்பவர். இவர் வந்து பிரபல ரவுடியாக இந்த பக்கத்துல வலம் வந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு இடங்களில் கொலை, கொள்ளை, ஆள் கடத்தல் மற்றும் வந்து இந்த
அது வந்து வைத்தி, ஒரு பிளாட் வாங்கணுமா இல்லை ஒரு ஃப்ளாட் வாங்கணுமான்னு ஒரே கன்ஃபியூஷன். ஒரு ரியல் எஸ்டேட் எக்ஸ்பர்ட் கிட்ட பேசு. எப்படி? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
வழிப்பறி உள்ளிட்ட பல்வேறு வழக்குகள் இவர் மீது நிலவில் இருக்கிறது. இவரை வந்து போலீசார் கைது செய்து குண்டர் சட்டத்தில் கூட வைத்திருந்து விடுதலையாகி ஜாமீனில் வெளியே வந்து தற்போது வெளியேறியிருக்கிறார். இந்த நிலையில திருக்காலிமேடு பகுதியில அவர் வந்து சுற்றி திரிந்திருந்த நிலையில அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பல்வேறு நபர்கள் அவர்களை பார்த்திருக்கிறார்கள். இந்த நிலையில திடீரென வந்து மர்ம நபர்கள் திடீரென வந்து வசூல் ராஜா அந்த ரேஷன் கடை பகுதியிலே வந்து நின்று கொண்டிருக்கிறார். அப்போது வந்து அந்த மர்ம நபர்கள் அவர் மீது வந்து வெடிகுண்டு வீசி அரிவாளால் வந்து சரமாரியாக வெட்டி கொண்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக அந்த திருக்காலிமேடு பகுதி முழுவதுமே வந்து திடீர் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது வந்து அந்த வசூல் ராஜா கொலை செய்யப்பட்ட இடத்துல அவருடைய உடலை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏடிஎஸ்பி காஞ்சிபுரம் மாவட்ட ஏடிஎஸ்பி அண்ணாதுரை மற்றும் வந்து மார்டின் ராபர்ட்ஸ் ஆகியோர் இந்த பகுதிக்கு வந்து தற்போது வந்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். பல்வேறு தனிப்படை அமைத்து இந்த மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகிறார்கள். மேலும் வந்து இந்த பகுதிக்கு வந்து மோப்பநாய் உள்ளிட்டவை வந்து தனிப்படை போலீசார் மோப்பநாய் உள்ளிட்டவை கொண்டு வரப்பட்டு தற்போது தீவிர சோதனை மேற்கொண்டு வருகிறது. போலீசாரும் விசாரணை தீவிரப்படுத்தியிருக்கிறார்கள். இதன் பிறகுதான் அவர்களுடைய முதல் கட்ட தகவல் அறிக்கை தெரிய வரும். யார் என்பது, என்ன செய்திருக்கிறார்கள் என்பது. இவருக்கும் பல்வேறு குரூப்புகளுக்கிடையே இந்த பகுதியில வந்து அவருக்கும் இந்த வசூல் செய்வது, கடைகளில் சென்று மாமூல் கேட்பது உள்ளிட்ட விவகாரங்களில் தொடர்ந்து வந்து தகராறு இருந்து வந்த நிலையில தற்போது இந்த நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. இந்த பகுதியில் திடீர் பரபரப்பு ஏற்பட்டு இந்த பகுதி முழுவதுமே வந்து போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது தற்போது நிகழ்வாக இருக்கிறது.
உங்கள் முழு விவரங்களுக்கு நன்றி தன்ராஜ்.